Welcome to pigeon palace. புறா வளர்க்கும் புறா பிரியர்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புதுசாக நம்ம பேலஸில் ஒரு 4 புறா வாங்கியிருக்கிறேன். மொத்தம் 3 ஒயிட்டும் ஒரு சாக்லேட் கலரில் தலையும் வால் அப்புறம் ரெக்கை இவ்வளவும் ஒயிட்டு, அப்படி ஒரு 4 புறா வாங்கியிருக்கிறேன். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புறா பார்த்துக்கிட்டிங்கன்னா நேற்று தான் வாங்கினேன். புறா ஒன்றும் பிரச்சனை இல்லை. புறாவுக்கு தகுந்த வெயிட் இருக்குது. அப்புறம் வேறு எச்சம்லாம் நார்மலாக தான் போகுது. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோடனே பூச்சிக்கு மருந்து கொடுத்தேன். இது வந்து பெட் ஷாப்பில் வாங்கினது தான். அப்போ எப்படியும் அவங்க எப்படியும் ஏதாவது ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அதுக்காக லிவர் டானிக் வந்து நேற்றுக்கு நைட்டு வந்து ரெண்டுக்கும் ஒரு 3 3 சொட்டு தண்ணியில் கலந்து டேரெக்டாக சிரிஞ்சில் வாயில் கொடுத்தேன். அப்புறமா மேலே வந்து பூச்சிக்குள்ளே மருந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். நேற்றே விட்டேன். நேற்றைக்கே பூச்சியெல்லாம் போயிட்டு. அப்புறமா கிருமி நாசினி ஒன்று வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். அது இவ்வளவும் பண்ணியாச்சு. இன்னும் நேற்று வந்து தனியாக தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் நம்ம கேஜிக்கு பக்கத்தில் சும்மா இடம் பார்க்குறதுக்காக கொண்டு போட்டிருக்கிறேன். நம்ம கேஜி என்ன இருக்குது, நம்ம கேஜிக்கு பக்கத்தில் மாடியில் ஒரு கேஜுக்குள்ளே இடம் பார்க்குறதுக்காக போட்டிருக்கிறேன். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து 2 கல்லி ஆச்சு. 2 கல்லி விழுந்து ரெண்டாவது கல்லி வந்து முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கல்லி விழுந்து முளைச்சிக்கிட்டு இருக்குது. அப்படியே ரெண்டுமே பட்டா சவுண்டெல்லாம் மாறிட்டு அந்த கீச் சவுண்டு வந்து மாறியாச்சு. மாறி நார்மல் புறாக்குள்ளே சவுண்டு வந்துட்டு அவ்வளோதான் இதை பற்றி. இதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு நிற்கிறதுக்கு வந்து லேசாக வாலில் மட்டும் கொஞ்சம் கருப்பு இருக்குது. நான் ரொம்ப லைக் பண்ணி ஒரு மாதமாட்டு 1.5 மாதமாக வெயிட் பண்ணி வாங்கின புறா இது. பெட் ஷாப்பில் தான் எடுத்தேன். பெட் ஷாப்பில் எடுத்ததுனால தான் மெயினாக தனியாட்டு வச்சு ட்ரீட் பண்ணேன். வேறு குஞ்சாட்டு இருக்கிறதுனால நம்ம குடல் புழுலாம் நீக்க வேண்டிய தேவை இருக்காது. அவ்வளோதான். மற்றபடி இந்த ரெண்டாவதாக நிற்கிற புறா வந்து பியூர் ஒயிட்டு தான். ரெண்டு புறாவுமே நல்ல சைஸாட்டு இருக்குது. எனக்கு பார்த்தவொடனே நல்லா பிடிச்சிருந்து அதனால தான் எடுத்தேன். இதனோட லாஸ்ட்டாக இதனுடைய ப்ரைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி கேட்கும்போது இதனுடைய விலையை வந்து 1500 ரூபாவில் ஒரு 100 ரூபா கூட குறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்புறம் பார்த்தேன், 1.5 மாதமாக அந்த கடையிலே தான் கிடந்துச்சு. அவர் அதுக்கு சேல்ஸே ஆகலை அவர்கிட்ட. அப்போது எனக்கு கடைசியாக ஒரு ரேட்டு சொல்லுங்கள், நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து 1200 ரூபானா தாரேன், அதுக்கு மேலே குறைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் 1200 ரூபாய்க்கு நேற்றைக்கு போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எச்எம்லாம் நார்மலாட்டு தான் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தான் இன்றைக்கி கூண்டில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்த 2 புறாக்களை பார்க்கலாம். முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த ரெண்டுமே வந்து ஹோமர் தான்.
ஹோமர் சிக்கு தான். அப்புறம் இது வந்து இது வரைக்கும் பறக்கலை, இன்னும் வெளி உலகம் எதுவும் பார்க்கல, அதனால் வீட்டில் பேசாமல் இருக்கும், நீங்கள் ரெக்கை ஃபுல் ரெக்கை கொடுத்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பார்ப்போம். நம்ம இப்போ உடனே அதை வெளியிலலாம் திறந்து விட போகிறதில்ல. ஒரு 2-3 நாள் எப்படி அதை இடம் பார்க்க விட்டுக்கிட்டு அப்புறமா ரெக்கையில் வந்து பின் பண்ணி விட்டுக்கிட்டு ஊக்கு பின் பண்ணி விட்டு அது என்ன கண்டிஷனில் வருது எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம வந்து அதுக்கு வந்து ஃபுல் ரெக்கை கொடுக்குறதாக இருக்கும். பார்ப்போம், அடுத்த புறாவை பார்ப்போம். அப்புறமா இந்த ஒயிட்டு, இது வந்து மெயிலு, இந்த வர்றது ஃபீமேலு, ரெண்டுமே பேர் தான். இது என்னோடய நண்பர்கிட்ட தான், தெரிஞ்ச நண்பர்கிட்ட தான் வந்து எடுத்தது. ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாட்டு தான் எடுத்தேன். இருந்தாலும் எனக்கு கலர் ரொம்ப பிடிச்சிருந்து அதுக்காக தான் மெயினாக எடுத்தேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அப்புறமா இது நம்ம பிளாக் ஹோமரோட சிக்கு, ரெண்டும் ஓரளவுக்கு வளர்ந்துடுச்சு. ஒன்று வந்து பியூர் பிளாக்கில் வருது, இன்னொன்று வந்து ப்ளூ செக்கர், அதாவது அதனுடைய தாய் கலரில் வருது. தாய் இன்னும் இருக்குது, அது அடுத்தது எக்கு வச்சாச்சு. இன்றைக்கி ரெண்டாவது எக்கு விடும். முந்தா நேற்று வந்து ஒரு எக்கு வச்சுது. இன்றைக்கி எப்படியும் இன்றைக்கி மத்தியானத்து ஈவினிங்குள்ளால இன்னொரு எக்கு வச்சிரும். அப்புறமா இந்த ரெண்டு ஹோமருக்குள்ளே சிக்கு பொரிச்சாச்சு. ஓரளவுக்கு வளர்ந்து பொரித்து இன்னையோட ஒரு சிக்கு பொரித்து 3 நாளும், இன்னும் 4 நாளும் இன்னொரு சிக்கு பொரித்து 3 நாளும் ஆச்சு. சிக்கை பார்க்கலாம். இந்த ரெண்டு தான் சிக்கு. ஓரளவுக்கு ரெண்டையும் ஓரளவுக்கு ஒரு மாதிரி வளர்த்து எடுத்துருக்குது. இந்த ரெண்டும் தான் ஜோடி. அப்புறமா இந்த செக்கரும் இதுவும் போன அப்டேட் வீடியோவில் வந்து சின்ன எக்கு விட்டுருந்தேன், அதனால் எக்கு மாற்றி வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இதுக்கு இப்போ 9 களி தான் ஆச்சு இந்த ஃபீமேலுக்கு. இந்த ட்ரிப்பும் முட்டை வந்து சின்னதாட்டு தான் வச்சுருக்குது. அதனால் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கும்போது அந்த எக்கு வேண்டாம், டம்மி எக்கு வச்சு அதை வந்து ரெஸ்ட்டு கொடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ 10 கள்ளி விழுறது வரைக்கும் அப்படின்னு. நமக்கு பிரித்து போடுறதுக்கு சரியான இடம் இல்லை, அதுக்காக தான் நம்ம அப்படி பார்த்துட்டு இருக்கோம். இல்லாட்டா பிரித்து போட்டுடலாம். இந்த ரூபாய் நேற்று இன்றைக்கி வந்து ரெண்டாவது எக்கு இதுவும் வைக்கும். அப்புறமா இந்த ரெட் சக்கர் மெயிலு, இந்த ப்ளூ பார் ஃபீமேலு. நேற்றைக்கு ஒரு சிக்கு பொரிச்சுது, இன்றைக்கி ஒரு சிக்கு பொரிச்சிருக்கு. இது கொஞ்சம் ஆக்ரோஷம் கூடினது, அதனால் நம்ம இதை இன்றைக்கி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இனி வரக்கூடிய அப்டேட் வீடியோவில் வந்து அதை கிளியராக காட்டுறேன். அப்புறம் இதுதான் நம்ம கால் உடைஞ்ச புறா. ஓரளவுக்கு ஸ்டெடி ஆகிட்டு அதனுடைய ரெக்கையெல்லாம் உருவி விட்டுருக்கிறேன். ஃபுல் ரெக்கை கொடுத்துடலாம் அப்படின்னு. இது வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட பட்டாவாட்டு வாங்கி போட்டிருந்த புறா கூட வந்து ஜோடி சேர்ந்துருக்கு. அதனால் ரெக்கை கொடுத்துருக்குறேன். பார்க்கலாம். இது வரைக்கும் ஒரு பாதி ரெக்கை வளர்ந்தாச்சு. இது வரைக்கும் அதுக்கு அந்த தப்பிச்சு போனாங்கிற மைண்டு இல்லை. பார்ப்போம், இருந்து நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா நமக்கு ஓகே, பார்க்கலாம். அப்புறம் இது இந்த பேடை வந்து இது வரைக்கும் நம்ம வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் கிட்டத்தட்ட இது என்கிட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளைக்கு மேலே ஆச்சு. என்னென்னா இது வந்து எனக்கு ஒரு அண்ணன் எக்கு புறாக்கள்லாம் சும்மா தருவாருன்னு சொன்னேன்ல, அவரோட புறா தான். அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு வந்து இந்த புறாவை கொடுத்துருந்தாரு. அவர் ப்ரீடு மேலே ப்ரீடு எடுத்து இந்த புறா வந்து நல்ல லைனேஜ் புறா, ப்ரீடு மேலே ப்ரீடு எடுத்து புறா வந்து ரொம்ப வீக் ஆக்கிட்டார். அப்போ இப்போ வந்து எனக்கு அந்த எக்கு தரக்கூடியவர் வந்து பந்தயத்துக்கு வந்து புறாக்களை ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த டைமில் நான் இதை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அதனால் உன் கூண்டில் கொண்டு போடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட தந்தார். அப்படி போட்டிருக்கேன். ஓரளவுக்கு புறா வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. என்கிட்ட வந்த புதுசில் இறையே சாப்பிட்றதுக்கு ரொம்ப தட்டழிஞ்சது. தனியாட்டு வச்சு தான் ஒரு 10 நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணேன். இப்போ தானாட்டே இறை எடுக்குது, செரிமானம் ஆகுது. நெஞ்சில் வந்து எலும்பு தள்ளி இருந்து இப்போ அதெல்லாம் வத்தி எடுத்து புறா வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டு. ஆனால் புறா என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னா, நம்மள்ட்ட ஏற்கனவே ஒரு தூங்கி புறா இருந்துச்சுல்ல, ஒரு புறாக்கு வந்து ஏகப்பட்ட நோய் வந்து அதை சரி பண்ணி வச்சுருந்தோம். இறை சாப்பிடும், பேசாமல் உரமாக நிற்கும். அதே கண்டிஷனில் தான் இதுவும் இருக்குது. இப்போ அந்த புறா வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துருக்குறேன். அது இப்போ ஃபீமேல்லாம் துரத்த ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கிறான். இதுவும் வருங்காலத்தில் அப்படி வருதான்னு பார்ப்போம். அப்படி வந்தால் நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கலர் கிடைக்கும். இது வந்து நல்ல லைனேஜ் புறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் சொன்னார். தேறிட்டுனா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லு, நான் ஒரு சிக்கு எடுக்கணும், எடுத்துக்கிட்டு அந்த புறாவை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருக்காரு. பார்க்கலாம் இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து ரேஸுக்கெல்லாம் புறாக்களை விடுறது மாதிரி இப்போதைக்கு ஐடியா இல்லை. அதனால நம்ம வந்து மெயினாக வந்து கலரில் தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோம். அதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு கலராட்டு அப்படி எடுக்கிறதுக்கு பார்க்குறேன். அப்புறம் இதே அப்டேட் வீடியோவில் நான் இன்னொன்று உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருந்தால இந்த புறா வந்து ஒரு டிராப்பிங்ஸ் இப்போ போட்டுச்சு. அந்த டிராப்பிங்ஸில் பாருங்கள், பிளர் ஆகுது. என்ன பார்த்தீங்களா? இதுதான் புறாக்கு வயிற்றுல இருக்கக்கூடிய குடல் புழு. இதை பற்றி நான் உங்களுக்கு தனியாட்டு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ இது வந்து நம்ம மெடிசன் கொடுத்தா தான் மேக்ஸிமம் வந்து இந்த புழுக்கள்லாம் வெளியில் வரும். ஆனால் எனக்கு எப்படி வந்திருக்குன்னா, நான் வந்து அந்த வேப்பம் பொடி, நிலவேம்பு பொடி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு கஷாயம் மாதிரி வீக்லி எப்படியும் ஒன் டைமாவது நான் வந்து வச்சுருவேன். அந்த புழு நெளியிறதை பாருங்கள். வீக்லி வந்து ஒன் டைம்ஸாவது கண்டிப்பாட்டு வந்து நான் வச்சுருவேன். அப்படி வைக்கிறதுனால நமக்கு வந்து அந்த புழுக்கள்லாம் அதனுடைய டிராப்பிங்ஸ்லேயே வந்துடுது. நம்ம டிவார்ம் வந்து அதிகமாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. 4 மாதத்துக்கு ஒருக்கா 5 மாதத்துக்கு ஒருக்கா பண்ணாலும் போதும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும்.
சரி, நம்ம அப்டேட் வீடியோக்கு வரலாம். அப்படி நான் வந்து கலருக்கு இம்பார்ட்டன்ட் பண்ணி எடுக்கணுங்கிறதுனால தான் நமக்கு ஒரு நல்ல குருநாதர் கிடைச்சாரு. யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க. ஆனால் அவர் வந்து நமக்கு வந்து நல்ல நல்ல புறாக்களோட முட்டைகளை எல்லாம் தந்து, அப்புறமா நல்ல நல்ல புறாக்கள்லாம் தந்து, நீ ப்ரீட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தந்து நம்மள்ட்ட ஓரளவுக்கு கலரும் வந்துருச்சு. அப்புறமா நல்ல லைனேஜ் புறாக்களும் வந்துருச்சு. இன்னொன்று, நான் வந்து எதுக்காக கலருக்காக ஆசைப்படுறேன்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபேன்சி வளர்த்துக்கிட்டு இருந்தேன்னு எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். அப்போ ஃபேன்சிகளை வந்து நான் கேஜுக்குள்ளேயே தான் வச்சு வந்து ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அது சின்ன இஷ்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் விட்டோம், அதெல்லாம் வேறு. எனக்கு அதுக்கப்புறம் என்னென்னா, புறா பறக்கவும் செய்யணும், வேறு எங்கேயும் போயிடவும் கூடாது, அப்புறமா கலர் கலராகவும் இருக்கணும் புறா அப்படிங்கிற ஒரு ஆசை. அதனால அப்படி செலக்ட் பண்ணது தான் இந்த ஹோமர். ஹோமர் வந்து எக்காரணத்தை கொண்டும் இன்னொரு வீட்டுக்கு செத்தாலும் இன்னொரு வீட்டுக்கு வந்து போகாது. அப்படி ஒரு இது. இன்னொன்று கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரும் எடுத்துக்கலாம். அப்புறமா நல்லா பறக்கவும் செய்யும். சாதா புறாக்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பறக்காது. ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு அடிக்கும், அதுக்கப்புறம் அப்படி பேசாமல் நின்றுக்கும். ஹோமர் வந்து நல்லா பறக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் மெயினாக வந்து நான் வந்து ஹோமரை செலக்ட் பண்ணி அதில் இருந்து கலர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சின்ன ஆசை. சரி, ஆசைகள் நிறைவேறுதான்னு பார்ப்போம். இப்போ தான் இந்த ஒயிட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம இந்த ஒயிட்டில் இருந்தால் இனி கலர் கலராக கொஞ்சம் எடுக்கணும். அது வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் புறாக்கள்லாம் நல்லபடியாக இருந்துச்சுன்னா சொல்லலாம். வேறு ஒன்றும் இல்லை. அப்டேட் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நேற்றைக்கு தம்பி ஒருத்தர் வந்து வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி அப்டேட் வீடியோ போடுங்க, அப்டேட் வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது, போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால தான் சரி இன்றைக்கி அப்டேட் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போட்டிருந்தேன். அதில் உங்களுக்கு இன்னொரு நல்ல தகவலும் கிடச்சிது. அந்த குடல் புழுவை பற்றி ஒரு சின்ன தகவலும் கிடச்சிருந்து. வேறு புறாக்கள்லாம் மேலே பறந்துக்கிட்டு இருக்குது. சரி, அவ்வளோதான் இன்றைக்குள்ள இது. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அப்புறம் வந்து இனிமேல் வந்து அந்த ஹோமர், ஒயிட் ஹோமர் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ மணி வந்து 9:30 ஆச்சு. நமக்கு 10 மணிக்குள்ளால எல்லா பறந்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லா புறாக்களுமே வந்து கூண்டுக்குள்ளே இறங்கிடுவாங்க. அவங்க போன பிறகு இந்த ரெண்டையும் பிடிச்சி நம்ம ட்ராப் டோர் வழியாட்டு கேஜுக்குள்ளே வந்து விடுவேன். விட்டுக்கிட்டு அப்படியே கேஜுக்குள்ளேயே இருக்கும். வெளியில் விடும்போது மட்டும் ரெக்கையை வந்து பின் பண்ணி விட்டு ஒரு 1 வீக் வந்து ட்ராப் டோர் வழியாட்டு அதை விட்டு விட்டு ட்ரைன் பண்ணிக்கிட்டு, அதுக்கு வந்து இந்த தப்பிச்சு போகணும் அப்படிங்கிற மைண்டு இருந்துச்சுன்னா ரெக்கையை கட் பண்ணி விட்டுருவேன். இல்லை அது நார்மலாட்டு இதுதான் இடம்னு அதுக்கு வந்து ஃபிக்ஸட் ஆகிட்டுனா ரெக்கை பின் பண்ணி விடாமல் அப்படியே பழக்கிக்கிட வேண்டியதான். பார்க்கலாம் ஃப்யூச்சரில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. புறா வந்து உங்களுக்கு 2-4 புறாக்கள் பார்த்தீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். புறாக்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.